நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், ஒரு புதிய வாழ்க்கையை நான் துவங்கி விட்டேன், ஆனால் அடுத்து என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, சரியான ஒரு ஆலோசனை எனக்கு கிடைக்கப்பெறலைங்கிறதான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9வது அதிகாரத்தில் சவுல் என்கிறதான ஒரு மனிதன் மனம் திரும்பின உடனே அவனுடைய வாழ்க்கையில ஆரம்ப காலத்துல காணப்பட்டதான சில நல்ல ஆவிக்குரிய மாற்றங்களை நம்ம வாசிக்க முடிகிறது. அதிலிருந்து ஒரு 7 காரியங்களை பிரித்தெடுத்து இன்றைக்கு உங்கள் மத்தியில நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக. புதிதாக கிறிஸ்தவ வாழ்க்கையை துவங்கி இருக்கிறதான ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய முதல் காரியம் ஜெபம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9வது அதிகாரத்துல 11வது வசனத்துல நாம் வாசிக்கக்கூடியதான ஒரு காரியம் இது. சவுலை பற்றி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறதான ஒரு சாட்சி, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். நம்ம எல்லாருமே ஜெபிக்கணும். இந்த ஜெபம் ஆண்டவரோட நம்ம பேசுகிறதான ஒரு அனுபவம் தான். நம்ம காரியங்கள் எல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட உதவி கேட்கறதான அனுபவம் தான் ஜெபம். பிலிப்பியர் 4வது அதிகாரத்துல 6, 7 ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்ளும் என்று வாசிக்கிறோம். அப்போ நீங்க ஜெபிக்கும் போது உங்க விஷயங்களை எல்லாம் சொல்லி ஆண்டவரிடத்துல உதவி கேட்கிறீங்க, ஆண்டவரிடத்துல கிருபையை கேட்கிறீங்க. அப்போ ஆண்டவர் உங்களுக்கு எல்லா பலனையும் தந்து சமாதானத்தை அருளி உங்களை பாதுகாத்து நடத்துவார். இந்த ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில அனுதினமும் தொடரணும். ஒவ்வொரு நாள் காலையிலையும் நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கணும். இரவு நேரம் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாவற்றிற்காகவும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லியும் நம்ம ஜெபிக்கணும். ஒரு நாள் காலை வேலையை ஜெபத்தோட தொடங்கணும். அதே மாதிரி ஒரு நாள் முடியும் போதும் ஜெபத்தோட முடியணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு ஜெபிக்க வேண்டியதனுடைய அவசியத்தை சொல்லிக் கொடுக்கிறார். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு 1 மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். குறைஞ்சது 1 மணி நேரம் ஜெபிக்கணும் அப்படின்றது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறதான ஒரு காரியம். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். சில நேரம் நம்முடைய சரீர களைப்புகளினாலும் பல அலுவல்களினாலும் நம்மளால ஜெபிக்க முடியாம போகலாம். ஆனா ஆவியானவருடைய சத்தத்தை கேட்டு நம்ம ஜெபிக்கிறதுக்கு நம்மளை அர்ப்பணிச்சோம்னா நம்மளால நிச்சயமா ஜெபிக்க முடியும். ஒருவேளை எப்படி ஜெபிக்கிறது, என்னென்னலாம் நான் ஜெபிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு ஒருவேளை நீங்க கேட்டீங்கன்னா, லூக்கா 11வது அதிகாரத்துல முதல் வசனத்திலிருந்து 4வது வசனம் வரைக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபத்திற்கான ஒரு மாதிரி வடிவத்தை சொல்லி கொடுத்திருக்கிறார். முதல்ல ஜெபம் தொடங்கின உடனே ஆண்டவருக்கு நாம நன்றி செலுத்தணும், மகிமை செலுத்தணும். அதற்கு பிறகு நம்முடைய தவறுகளை அறிக்கையிட்டு ஆண்டவரிடத்துல நம்மளை அர்ப்பணிக்கணும்.
மூணாவது, நம்முடைய தேவைகளெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லி ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் செய்யணும். நாலாவது, இதெல்லாம் ஆண்டவர் செய்வாருங்கிறதான அந்த நம்பிக்கையோட ஆண்டவருக்கு நாம நன்றி சொல்லணும். இதுதான் அந்த ஜெபத்தினுடைய மாதிரி வடிவத்துல நம்ம பார்க்கக்கூடியதான ஒரு காரியம். இதே மாதிரி தினந்தோறும் நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சிருங்க. இரண்டாவது நாம பார்க்க வேண்டியதான விஷயம் வேத வாசிப்பு. நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9வது அதிகாரத்துல 15, 16 ஆகிய வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் பேசுகிறார். நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். அவன் என்னுடைய நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார். புதிதாக மனம் திரும்பி இருக்கிறதான சவுலை சந்திக்கிறதற்கு ஆண்டவர் அனனியாங்கிறதான ஒரு ஊழியக்காரரை அனுப்புகிறார். அந்த ஊழியக்காரரிடத்துல சொல்லி அனுப்பின வார்த்தைகளை தான் இப்பொழுது நம்ம வாசிச்சோம். அந்த ஊழியக்காரர் வந்து சவுலை பார்த்து பேசுகிறார், அவருக்காக ஜெபிக்கிறார். இப்போ இரண்டாவது ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுக்கறது என்னன்னா, நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபத்தின் வழியா பேசிட்டோம். ரெண்டாவது ஆண்டவர் நம்மகிட்ட பேச விரும்புகிறார். அப்படி நாம அவர் பேசுகிறத கேட்கறதுக்கு தான் ஒவ்வொரு நாளும் நமக்கு இந்த வேத வாசிப்புன்றது அவசியமா இருக்குது. இப்போ இந்த ஊழியக்காரரை கொண்டு ஆண்டவர் பேசினார் இல்லையா, அதுபோல நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆண்டவர் அவருடைய வசனத்தின் மூலமா பேசுவார். அவருடைய சித்தம், நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறதான காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளின் மூலமா தான் பேசுவார். அதனால ஒவ்வொரு நாளும் நம்ம வேத புத்தகத்தை வாசிக்கணும். குறைஞ்சது ஒரு அதிகாரமாவது தினந்தோறும் வாசிக்க வேண்டியது அவசியம். நீங்க 1 பேதுரு 2வது அதிகாரத்துல 3வது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது: நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். கர்த்தருடைய வசனம் அப்படின்றது ஒரு பாலுக்கு அடையாளமா சொல்லப்பட்டிருக்கு. புதிதாய் பிறந்த குழந்தை எப்படி தாய்ப்பாலை பருகி ஆரோக்கியமா வளருதோ அதே மாதிரி நம்ம ஞானப்பாலாகிய இந்த வேத வசனத்தை அன்றாடம் வாசித்து நம்ம ஆண்டவருக்குள்ள ஆரோக்கியமா வளரணும்னு ஆண்டவர் சொல்றார். ஒருவேளை எந்த இடத்துல இருந்து நான் பைபிள் வாசிக்க ஆரம்பிக்கிறது, எந்த புத்தகத்தை நான் வாசிக்க தொடங்குவது அப்படின்றது மாதிரி உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குன்னா நீங்க ஒன்றும் குழம்பி போக வேண்டாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வரலாறை பற்றி சொல்லுகிறதான புதிய ஏற்பாட்டின் சுவிசேஷ புத்தகங்கள், மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், இப்படிப்பட்ட இந்த புத்தகங்கள்ல இருந்தே நீங்க வாசிக்க தொடங்கலாம். சங்கீதம் 119வது அதிகாரத்தினுடைய 105வது வசனம் இப்படி சொல்லுகிறது: உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. அப்போ இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் போது எது சரி, எது தவறு, நம்ம எந்த வழியில நடக்கணும், எப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம் அப்படிங்கிறதான காரியங்களை குறித்தெல்லாம் இந்த வசனங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கும். வசனங்கள் வழியா ஆண்டவர் நம்மகிட்ட பேசுவார். அப்போ நம்ம தவறான காரியங்களுக்கு நம்முடைய வாழ்வில் இடமளிக்காம நம்மளை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள முடியும்.
மூன்றாவதாக நாம கவனிக்க வேண்டிய காரியம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9வது அதிகாரத்துல 19, 20 ஆகிய வசனங்கள். சவுல் தமஸ்குவில் உள்ள சீஷருடனே சில நாள் இருந்து தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான். அப்படியே 26வது வசனம், சவுல் எருசலேமுக்கு வந்து சீஷருடனே சேர்ந்து கொள்ள பார்த்தான். இந்த வசனங்கள்ல நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த சவுல் சபையோடு ஐக்கியம் கொள்ள ஆரம்பித்தான். அப்ப மூணாவது ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியதான விஷயம், நிச்சயமா நம்ம எல்லாருக்கும் ஒரு சபையோடு ஐக்கியம் இருக்க வேண்டியது அவசியம். உங்களை யார் ரட்சிப்புக்குள்ள வழிநடத்தினாங்களோ அவர்களிடத்திலேயே நீங்க கேட்டு ஒரு நல்ல ஆவிக்குரிய சபையை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவர்கள் வழிநடத்துகிறதான ஒரு சபைக்கு போய் நீங்க அங்கே அங்கத்தினராக மாறி வாரந்தோறும் அந்த ஆலயத்தினுடைய ஆராதனைகள்ல நீங்க பங்கெடுக்க வேண்டியது மிக மிக அவசியம். சங்கீதம் 133வது அதிகாரத்தினுடைய முதல் வசனம் இப்படி வாசிக்கிறோம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமாயிருக்கிறது. அதே சங்கீதத்தினுடைய 3வது வசனம் இப்படி சொல்லுகிறது, அங்கே கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். அப்போ இந்த சபை கூடி வருதல் என்பது நமக்கு ஆசீர்வாதம், நமக்கு பாதுகாப்பு, நமக்கு நன்மை அப்படின்னு வேதம் நமக்கு போதிக்குது. ஸோ உங்களுக்காக சபையில் இருக்கிற மக்கள் ஜெபிப்பாங்க, உங்களுடைய சுகநலனை விசாரிப்பாங்க, ஊழியக்காரர் உங்களுக்காக பொறுப்பெடுத்து கொண்டு அவங்க அதிக பாரத்தோடு உங்களுக்காக ஆண்டு சமூகத்தில் ஜெபிப்பாங்க, வேதத்திலிருந்து உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. வாரந்தோறும் நீங்கள் ஆராதனைகளை பங்கெடுக்கும் போது ஆண்டவர் ஊழியக்காரர் மூலமா நிச்சயமா உங்களோட பேசுவார். நீங்கள் எபேசியர் 4வது அதிகாரத்துல 11வது வசனத்திலிருந்து வாசிப்பீங்கன்னா, நாம கிறிஸ்துவுக்குள்ள வளரவும் தேறினவர்களா மாறவும் தான் ஆண்டவர் இது போன்ற ஊழியக்காரர்கள்லாம் ஏற்படுத்தி சபையில பிரசங்கிக்க வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆகையினால சபை பங்கெடுப்பு நீங்க கிறிஸ்துவுக்குள்ள தேறினவர்களா மாறுகிறதுக்கு பெரிய பிரயோஜனமா இருக்கும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை.